வணக்கம் என்னுடைய பேர் சீராளன் என்னுடைய ஊர் ஆலத்தூர் பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் நான் இப்போ கடமை அப்படின்னு ஒரு திரைப்படத்தை தயாரிச்சிருக்கேன் அந்த படத்தில் நான் கதாநாயகனாக நடிச்சிருக்கேன் நான் இது இன்று நேற்று கனவல்ல நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய கனவு நான் ஆலத்தூர் என்னுடைய சொந்த ஊர் ஆலத்தூர்லேருந்து நான் சென்னைக்கு சினிமாவுக்காக புறப்பட்டு வந்து இன்றோடு நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் முடியுது இந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக முட்டி மோதி போராடி எங்கெங்கேயோ செஞ்சு கடைசியில் எனக்கு எந்த ஒரு சான்ஸும் நான் டான்ஸ் பண்ணக்கூடிய இப்போ சான்ஸ் எதுவுமே கிடைக்காத சூழ்நிலையில் நான் சொந்தமாக நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சுருந்த பணத்தை வச்சு சொந்தமாக கடமைன்னு ஒரு படத்தை இப்போ நான் தயாரிச்சிருக்கேன் நான் மட்டும் அனுபவம் இந்த லாபத்தை அனுபவிச்ச பத்தாதுங்கிறதுக்காக இருபத்து ஆண்டுகளாக இருபத்தஞ்சி ஆண்டுகளாக என் கூடவே இருந்த என்னுடைய அன்பு நண்பர் சுக்கரன் சங்கர் அவர்களுக்கு இயக்குனர் வாய்ப்பை கொடுத்து இந்த திரைப்படத்தை சிறப்பாக செய்ய சொன்னேன் அவரும் இரவும் பகலுமாக அரும்பாடுபட்டு தூக்கம் இல்லாமல் நல்லா உழைத்து கடமை என்ற ஒரு படத்தை ரெடி செய்து என்னை கதாநாயகன் நான் நடுக்கி வைத்து இன்று அந்த படத்தை வெளியீடு செய்யக்கூடிய ஒரு சூழலில் என்னை கொண்டு வந்திருக்கின்றார் அதற்காக முதலில் என்னுடைய அன்பு நண்பர் சுக்கிரம் சங்கரர் இயக்குனர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர் நீடோடி வாழ்க என்று அவரை நான் வாழ்த்துகின்றேன் மேலும் என்னுடைய கடமை என்ற திரைப்படமானது ஒரு போலீஸ் ஸ்டோரி ஒரு போலீஸ் வந்து தன்னுடைய டியூட்டியில் இருக்கும்போது அவரால் செய்ய முடியாத காரியத்தை அந்த கடமை உணர்வோடு டியூட்டி ரிட்டையர் ஆன பிறகு அந்த கடமை உணர்வோடு அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான கதையை என்கிட்ட சங்கர் சொன்னார் அதை தான் போட்டு எடுத்து கடமைங்கிற படத்தில் அழகாக கொண்டு வந்திருக்கேன் எந்த பிரச்சனையும் எந்த இல்லை இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு எந்தெந்த தேட்டர் அப்படின்னா சென்னை ராயப்பேட்டாவில் உள்ள உட்லண்ட்ஸ் தேட்டர் சென்னை எழும்பூரில் உள்ள ஆல்பர்ட் தேட்டர் சென்னை விருகம்பகத்தில் உள்ள தேவி கருமாரி சென்னை பாடியில் உள்ள லக்ஷ்மி பாலா இந்த நாலு தேட்டர்களில் சென்னையில் ரிலீஸ் பண்ணேன் மொத்தம் பதினாலு தேட்டரில் நாலு தேட்டர் சென்னை அந்த சென்னையில் ரிலீஸ் பண்ணும்போது என்ன இப்போ என்ன என்ன எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடச்சுன்னா எனக்கு அருமையான ரெஸ்பான்ஸ் நல்லா கிடச்சிருக்கு இது அப்படியே கண்டினியூ ஆனால் சந்தோஷப்படுவேன் இந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக போராடி ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல கதையை உருவாக்கி மக்களுக்கு அவேர்னஸ் விழிப்புணர்வு மக்களுக்கு விழிப்புணர்வு என்னையா விழிப்புணர்வுன்னு கேட்குறீங்களா ஒன்றும் இல்லை உங்களுடைய பொண்ணு யாரையும் அவளை எளியில் யாரையும் நம்பிடக்கூடாது உங்களுடைய பொண்ணு எங்கேயும் நகை நட்டு போட்டுக்கிட்டு தனியாக நடந்து போயிடக்கூடாது அப்புறம் உங்கள் பொண்ணு சம்பந்தமே இல்லாத ஆண்களோட பழகி அவங்களோட தீய எண்ணங்களுக்கு அடிபடிய கூடாது அப்படிங்கிற அருமையான மேட்டர் அது மட்டும் இல்லாமல் இந்த லெஞ்சம் ஊழல் இதெல்லாம் எந்தளவு நாட்டில் மலிஞ்சு போய் கிடக்குது அதில் நம்ம வந்து அந்த லெஞ்சம் ஊழல் அப்படிங்கிற வலையில் நம்ம மனிதர்கள் போய் சிக்கிக்கிட்டால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டான ஒரு படமாக இந்த படத்தை எனக்கிட்ட கொடுத்துருக்காரு இன்று மட்டும் இல்லை நான் என் காலம் முடிவு வரை என் அன்பு நண்பர் சுகர் அவர்களை நான் மறக்கவே மாட்டேன் இந்த படம் வெற்றியடைந்தால் இது போன்ற நல்ல கருத்துள்ள மக்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்பேன் வாழ்நாள் முழுவதும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த பேட்டியை முடித்துக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் வணக்கம் என் பேருந்து சுக்கரன் சங்கர் கடமண்ட திரைப்படத்தை முதல் முறையை இந்த படம் வெற்றி பெறணும் நீங்கள் வெற்றி பெற வைக்கணும் இன்றைக்கி இருபத்தி மூணு ஆகஸ்ட் அன்றைக்கி எல்லா தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆகிருக்கு மக்கள் வந்து பேரளவு கொடுத்துக்கிட்ருக்காங்க ஃபோனில் வந்துக்கிட்டு இருக்கு எல்லா ஊர்லேயும் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு படம் வெற்றி அடையின்ற நம்பிக்கை இருக்குது மேலும் இந்த கடமை என்ற திரைப்படம் ஒரு காவல்துறை சம்பந்தமான பண்ணியிருக்கேன் அதில் வந்து காவல்துறை அதிகாரியாக கதையின் நாயகனாக சீராளன் சார நடிக்க வச்சுருக்கேன் சீரானந்த் சார் எனக்குமான உறவு வந்து இருபத்தைந்து வருட உறவு அதில் அவர் வந்து எனக்கு நண்பர் எல்லா உறவுமா அவர் இருந்தார் அதனால் அவர் எனக்கு வந்து இயக்குனர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு அவரே ஒரு உதவி இயக்குனராக இருந்தாலும் அவர் பண போட்டு என்ன இயக்குனராக்கியிருக்காரு அதுக்கு வந்து என்னுடைய நன்றி அதன் பிறகு அவர் வந்து இந்த கதையின் நாயகனாக அவருடைய கேரக்டர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனாக இந்த படத்தில் நடிக்க வச்சுருக்கேன் அவர் சிறப்பாக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு ரொம்ப அதுக்கும் ஒரு நன்றி மேலும் இந்த படம் திரையரங்கில் வெற்றி பெற வைக்கணும் மக்கள்கிட்ட பேராதரவை எதிர்பார்க்குறேன் அதுவும் வந்து அவங்க கொடுப்பாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இதை ஒரு வெற்றி படமாக்குமாறு மக்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மேலும் தமிழ்நாடு முழுக்க வந்து கடமை படத்தோட ரெவின்யூ வந்து ஃபாலோ பண்ணதில்லை எல்லா கேட்டிலையும் நல்லா போயிட்டுருக்கு ஒரு வெற்றிப்படமாக அமையணுன்றது எங்களுடைய நோக்கம் அது கண்டிப்பா மக்கள் ரிப்போர்ட்ஸ் பார்த்தா அது தான் தெரியுது கண்டிப்பா ஒரு வெற்றிப்படமா அமையும் பார்க்குற மக்களுக்கு வந்து கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இளைஞர்களுக்கும் கண்டிப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கண்டிப்பா வந்து இளம் பெண்கள் வந்து பார்க்குற மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்திருக்கேன் அதாவது விழிப்புணர்வு அதே மாதிரி முன்னெச்சரிக்கை அதே மாதிரி அதை எப்படி நம்ம வந்து வாழ்க்கை முறையை செயல்படுத்தி வாழணுன்ற அந்த கருத்துக்கள்லாம் வந்து இந்த படத்துல சொல்லியிருக்கேன் கண்டிப்பா வந்து இளைஞர்களும் பெண்களும் வந்து இதை பார்த்து ஆதரவு தருங்க